மாமா, உங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க மறந்துட்டேன்.
அக்கா, கால்ல விழுகிறதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா?
டேய், நீங்க என் கால் விழுகிறதுக்காக நான் கட்சி ஆரம்பிச்சு தலைவர் ஆக முடியுமாடா?
கோச்சுக்காதீங்க மாமனாரே, உங்க கால்ல விழுறதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்கான்னு கேட்க வந்தாரு.
அதே அதேதான்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசீர்வாதம்லாம் இருக்கட்டும், உள்ள போய் வீட்டுல வேலை பாருமா.
போங்க மாமா, புது பொண்ணு என்ன போய் வேலையெல்லாம் பண்ண சொல்றீங்க?
மந்திரி பதவி ஏத்தணும், ஃபைல் பாக்குறது இல்லையா, லஞ்சம் வாங்குறது இல்லையா, அந்த மாதிரிதான் மருமகளா பதவி ஏத்திட்டு இல்ல, மடமடன் வேலை பாரு. நீ ஏன் துணி துவைக்கிறதுல இருந்து ஆரம்பி. சரசே, அந்த அழுக்கு துணியெல்லாம் எடுத்து போடு, கறி துணி கூட விடாத.
மாமா. சரிங்க மாமா.
வாடா.
நான் இவளுக்கு கொடுக்கிற வேலையில துண்டக்கானா துணியக்கானான்னு இந்த வீட்டை விட்டு ஓடல, என் பேர் காணக்கூட குப்புசாமி செட்டியார் இல்ல.
ம் மண்ணாங்கட்டி, என்ன பாத்துட்டு இருக்க?
அக்கா
சோப்பு போடு போடு. அட, இப்படி கும்முனா அழுக்கு போவாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கும்மு. துணி துவைக்கிற லட்சணத்தை பாரு, இங்க பாரு. ம் ம் ஐசா ஐ. அத்தே மாமா இங்க வந்து பாருங்களேன், பேண்ட் எவ்வளவு நல்லா துவைச்சிருக்கேன் பாருங்க.
ஐயோ, என்னங்க இது, ஒரு கால் தான் இருக்கு.
ஓ, இன்னொரு கால் எங்க?
அக்கா, இந்த இந்த இருக்கு.
இந்த பாருங்க சட்டை நான் எப்படி வெள வெளேன்னு துவைச்சிருக்கேன்.
ஐயோ, ஏன் சட்டை கை மட்டும்தான் இருக்கு, பாடிய காணோம்.
சொல்லவே இல்லையே, உனக்கு பாடி போடுற பழக்கம் உண்டா?
இதா?
ஐயோ சரசு, இது உன்னோடது. சிஸ்டர், அது என்னது என்னது ஒன்னா இருக்கிறது ரெண்டா பிரிச்சுட்டீங்க. ஐயோ கொண்டாங்க.
ஐயோ, கர்ச்சிப்பெல்லாம் நல்லா துவைச்சிருக்கேன் பாருங்க மாமா.
ஐயோ, நாங்க கர்ச்சிப்பை யூஸ் பண்றது இல்ல, இது என் வேட்டி மாதிரி இருக்கு.
வேட்டியா? நீங்க தானே நொர பொங்க துவைச்சு பிளிய சொன்னீங்க. பிழிஞ்ச
நார் நார் ஆயிடுச்சா?
சுருங்கிடுச்சு
சுருங்கிடுச்சா?
சுத்தம்
மாமா, சுருங்கிடுச்சு மாமா. மாமா மாமா மாமா, எங்க போறீங்க?
இது என் வீடுமா, நான் எங்க வேணாலும் போவேன்.
துணியெல்லாம் துவைச்சாச்சு, அடுத்தது ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க மாமா, நாங்க செய்யறோம்.
ஐயோ, நீங்க ஒரு வேலையும் செய்ய வேணாம், சும்மா இருந்தா போதும்.
ஏமாமா கால் அமுத்தி விட்டுமா?
டேய், நான் நடமாடிட்டு இருக்கேன்டா, அதையாவது மிச்சம் பையே.
ஓகே அக்கா, பசிக்குது அக்கா.
பசிக்குது, எங்க சாப்பிடலாம்?
அங்க போய் கொட்டிங்க போங்க.
சரி சரி மாமா.
Thanks.
பாத்திரக்காரனுக்கு கூட போட முடியாத அளவுக்கு பீஸ் பீஸா கிழிச்சிட்டாங்களே.
மாமனாரே மாமனாரே, மாடி மேல மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து வச்ச மாமனாரே
சோறு வேணும், சோறு வேணும், சோறு வேணும்.
என்ன இப்படி உட்காந்துருக்க?
சேர்ல உட்கார்ந்து சாப்பிடுற பழக்கம் எனக்கு இல்ல.
அப்ப தரையில உட்காரு.
ஆ, அது எப்படி? காணா கூணா குப்புசாமி செட்டியார் மருமக தரையில உட்கார்ந்து சாப்பிட்டா ஊரெல்லாம் சிரிப்பாங்க.
இனி சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? ரெண்டு பேரும் எப்ப வீட்டு வாசப்படி மிதிச்சீங்களோ அப்பவே சிரிச்சிருச்சே.
யோ, சும்மா தொண தொணன்னு பேசாம சோத்த போட சொல்லியா? துணி துவைச்சு ரொம்ப டயர்டா இருக்குது, பசிக்குது இல்ல?
இல்ல நேரம்டா. டே ஆப்பிரிக்கா குரங்கு, உனக்கு வச்சிருக்கிற ஒரு நாளைக்கு சரசுங்க வா கொட்டிங்க.
மாமா இந்த பாடுற மாமா மாமா take this.
அப்பா அம்மா அப்பா, இவ்வளவுதானாவா?
இவ்வளவுதானா சோறு?
இத எங்க இருந்து நான் புடிச்சுக்கிட்டு வந்தானுங்க?
டேய், இது மொத்த குடும்பத்துக்கும் பண்ணுதுடா.
குடும்பத்துக்கேவா? என்னப்பா அது, அரை வயித்துக்கு பத்துமா அது? அக்கா என்னக்கா அது?
ஐயோ, இந்த மாதிரி அரைக்குறை சாப்பாடெல்லாம் போட்டு எங்களை அவமானப்படுத்துறீங்கன்னா நாங்க இந்த வீட்டுல இருக்க மாட்டோம், கோர்ட்டுக்கு போயிடுவோம். மண்ணாக்கட்டி என் மஞ்ச பையடு கோர்ட்டுக்கு போலாம்.
அக்கா
இரு இரு இரு, ஆவுனா கோர்ட்டுக்கு போறேங்கறியா பெண்ண? உனக்கு சாப்பாடு வேணும் அவ்வளவுதானே?
எஸ்.
சரசு, ஒரு மூட்டை புழுங்க அரிசி அவுத்து ஒலையில கொட்டு.
அங்கிள்,
இவ்வளவு சோத்தை போட்டு இங்கேயே அமுக்குங்க, இல்லைன்னா மஞ்ச பைய தூக்கிட்டு கோர்ட்ல போய் நம்மளை அவமானப்படுத்திடுவா.
சாப்பாடு நல்லா போடு.
சிஸ்டர் I understand. நம்ம மாமனார மடக்கிறது உங்களால தான் முடியும். நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்போம், மாமனாரை எதிர்ப்போம்.
ஐயோ, என்ன இது? இவ்வளவு பெரிய வீட்டுல எல்லாரும் பாய் விரிச்சு படுத்திருக்கீங்க, ரூம் இல்லையா?
ரூம் எல்லாம் நிறைய இருக்கு சிஸ்டர். ஆனா எல்லா ரூமையும் பூட்டி சாவியை இடுப்புல சொல்லி இருக்கிறான் அந்த முண்டக்கண்ணு மாமனாரு.
கல்யாணம் ஆன நாள்ல இருந்து அவன் கண்ணு முன்னாடி வராண்டால தான் படுத்துக்கிட்டு இருக்கோம்.
சின்னஞ்சிறுசுங்க.
யாரு இதுகளா?
எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி நட்ட நடு ஹால்ல படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க?
ம்,
அதுங்களுக்கு ஆசை இருக்காதா?
பாரு, மருமகள்னு சொல்லிட்டு இவளுக்கு சப்போர்ட் வந்தேன்னா எட்டி உதச்சி தள்ளிடுவேன், கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளிடுவேன். கத்தலை மாடி மாடி.
அவன் சொல்றது கேட்டீங்களா?
ஏதோ எங்க அத்தையோட குணம் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனாலதான் நாங்கெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
நீங்க வேணா பொறுத்துக்குவீங்க, நான் பொறுத்துக்கவே மாட்டேன். ஏ மண்ணாங்கட்டி அந்த ட்ரங்க் பெட்டியை தொற.
அக்கா,
ம்,
ட்ரங்கு போட்டியில இதெல்லாம் தான் எடுத்துட்டு வந்தியா?
அஃப்கோர்ஸ், இன்னும் எவ்வளவோ இருக்கு. என்ன மாமா பாக்குறீங்க?
என் மருமக ஒரு மார்க்கமா இருக்காளேன்னு பார்த்தேன்.
உங்க பையனுக்கும் எனக்கும் முதல் இரவு, ஃபர்ஸ்ட் நைட். அதனால நான் போயிட்டு இருக்கேன். I'm very busy. Okay, bye.
ஏ, நீ எங்கடா போற?
புது பொண்ணுன்னா தோழிகள் வந்து வழி அனுப்புவாங்கல்ல, இங்க தோழிகள் இல்ல, அதுதான் நான் மாடிப்படி வரைக்கும். பாய் பாய்.
Come on, quickly.
அக்கா இந்த அக்கா போய் பக்குவமா நடந்துக்க.
சொம்பு. <laughs> Hello hello.
Hey, எங்க வந்த?
புது கெட்டப்பு, கையில பால் செட்டப்பு. ஒரு பொண்ணு வேற எதுக்கு வருவா? ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு தான்.
ஃபர்ஸ்ட் நைட்டா? யாருக்கு?
எனக்கும் உங்களுக்கு தான். என்ன நல்லா வாழ வைக்கணும்னு சொல்லி கோர்ட் உத்தரவு போட்டிருக்கு. கோர்ட் உத்தரவை வேற யாரும் மதிக்கலைனாலும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் நீங்க மதிச்சே ஆகணும்.
அது எங்க அப்பாவுக்கு போட்ட உத்தரவு, எனக்கு இல்ல.
ம் ஏய் வாங்க. என்ன பரவாயில்ல, ஃபெயிலியர் ஆயிடுச்சா? இது மேல போகும்போதே யோசிச்சிருக்கணும், என்னடா மேல போறோமே ஃபெயிலியர் ஆச்சுன்னா கீழே வரும்போது மாமனார் மூஞ்சில முழிக்கணுமேன்னு. போ தனியா படுபோ. ஏ உட்காந்து ஃபேனை போட்டு விடு.
பால் வேஸ்டா போயிடுங்களே மாமா.
ஏடா பால் வேஸ்ட் இருக்கிறதுக்காக நான் ஃபர்ஸ்ட் நைட் அரேஞ்ச் பண்ண முடியுமா? உரை ஊத்தி வைக்க நாளைக்கு தயிர் ஆகுது, எல்லாத்துக்கும் தயிர் வடை போட்டுக்கலாம். ஓ
போடா.
மண்ணாங்கட்டி, இந்த லெட்டரை மாமனாருக்கு தெரியாம போஸ்ட் பண்ணிட்டு வா. போ போ.
ஓகே.
ஏண்டா அரட்டிக்கிட்டு வாடாங்க.
என்னங்க மாமா?
அந்த டெலிபோன் பக்கத்துல வைர மோதிரம் வச்சிருந்தேன், எடுத்தியா?
ஐயோ நான் எடுக்கல மாமா.
குடுறா மரியாதையா.
ஏன் மாமா என் மூஞ்சி பார்த்தா மோதிரம் திருடுற மாதிரியா இருக்கு?
முழு நிலவு மாதிரி இருக்குடா.
அதானே.
முடிச்ச வைக்க மாதிரி மூஞ்சி வச்சுட்டு முழிக்கிறான் பாரு. குடுறா
உங்களுக்கு சந்தேகமா இருந்தா பாக்கெட் செக் பண்ணி பாருங்க மாமா.
அந்த பாயில இத பார், நானே கை விட்டு எடுத்துருவேன்.
ஆ, இந்த பாக்கெட்ல ஒண்ணும் இல்ல.
அப்புறம் அப்பிச்சு அங்க கை விட்டார் இங்க கை விட்டார் தப்பா பேசக்கூடாது. எட்ரா எடே.
மோதிரம் இல்ல மாமா, இந்த லெட்டர் தான் இருக்கு.
எனக்கு மோதிரம் தொலைல லெட்டர் தான் வேணும். காணா கூணா குப்புசாமி செட்டியார் அவர்களுக்கு
உங்களுக்கு தான்.
மருமகள் ராணி எழுதி கொள்வது. என் வீட்டுல இருந்துட்டு எனக்கே தவாலா?
மேல படிங்க பெருசு.
எர்ரா. என் முதலிரவு நடக்காமல் போயிருக்கலாம், உங்கள் மகன் கதவை பூட்டி இருக்கலாம். இந்த தபால் மூலம் சவால் விடுகிறேன். என் அரை கதவை மட்டுமல்ல எல்லா கதவுகளையும் திறக்க வைக்கிறேன் என்று அறைகோல் விடுகிறேன். அடேங்கப்பா மருமகளே, எல்லாரும் போஸ்ட் அடிச்சு போராட்டம் நடத்துவாங்க, நீ தபால்ல சவால் விடுறியா?
ம் ம்ஹும். You see, I'm very busy. உங்ககிட்ட பேசுறதுக்கு டைம் இல்ல, அதனாலதான் தபால் மூலமா சவால்.
ஓஹோ,
ரொம்ப புதுசா இல்ல?
புதுசா இருக்கே. இது பாரு, நீ தபால் விடு, தந்தியில் விடு, எலெக்ஷன் விடு, பேக்ஸ்ல கூட சவால் விடு, ஆனா எங்கிட்ட வேலையாகாது.
ஆஹா. ம்ஹும். அப்படியா? பாத்துடலாமா?
பாக்கலாம் பாக்கலாம்.
பாக்கலாம்.
நாய் தின்ற.
மெழுகுவர்த்திய கையில பிடிச்சாச்சு, வழக்கம் போல வராண்டாதான்.
உங்க ஒப்பனுக்கு மட்டும் நல்ல சாவே வராதுங்கிறேன்.
உன் வாக்கு எப்ப பலிக்க போகுதோ?
All doors open.
வளரு.
வாந்தி வாந்தி வளரு. ஐயோ, என்னங்க வளரு வாந்தி எடுத்துட்டா? ஐயோ மாமா, வளரு வாந்தி எடுத்துட்டா. எல்லாரும் கேளுங்க, வளரு வாந்தி எடுத்துட்டா. என்னங்க வளரு வாந்தி எடுத்துட்டா? அத்தா, வளரு வாந்தி எடுத்துட்டா.
என்னங்க, நம்ம மருமக வயித்துல வளர்ற குழந்தை நல்ல சிகப்பா அழகா பிறக்கணும்.
ம்,
அதுக்கு என்னென்ன டானிக் உண்டோ அதெல்லாம் நீங்க கரெக்டா டாக்டர்கிட்ட கேட்டுங்க.
இது பாரு, குழந்தை ஆரோக்கியமா இருக்கிறது வேணா மருந்து வாங்கி தரலாம், அழகா இருக்கிறதுக்கு அதுவும் மகன் ஜாடையிலே இருக்கிறதுல மருந்து வாங்கி தர முடியுமா? ஆனாலும் உனக்கு பேராசை.
பேராசை இல்லைங்க, பேரம் பேத்தியா.
கொப்பனெல்லாம் ஒரு மனுஷன், நீ எல்லாம் ஒரு புருஷன். உங்க ஒப்பனை எடுத்து கேட்க வக்கில்ல, உனக்கெல்லாம் எதுக்கே மீச?
இந்த மீசை உனக்கு வேணும்னா ஷேவ் பண்ணி தரேன், எடுத்து ஒட்டி வச்சுக்க. சரசு சரசு, நீ கோவப்படுறது நியாயம்தான். அதுக்காக ரூமுக்குள்ள வரமாட்டேன்னு அடம் பிடிச்சா எப்படி? அலிபாபா கோகை திறந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்க அப்பா இப்பதான் ரூமையே திறந்து விட்டுருக்கான்.
எடுறா கைய மேல, இனிமே சாவர வரைக்கும் என்ன தொடக்கூடாது.
சரசு,
உங்க ஒப்ப சாவர வரைக்கும்யா.
அவனை நான் தீத்துறேன்.
தீத்த வளர்மதி வாந்தி எடுத்ததுக்கே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறான். நாளைக்கு தெரியாதனமா நான் வாந்தி எடுத்தேன்னு வச்சுக்க, என்ன தெருவுல வச்சே பேச மாட்டான்.
அப்ப தெருவிலேயே தீத்துறேன். அது வரைக்கும் நாம தண்ணியிலேயே படுப்போம்.
எதா ஆ
இது தனித்தனியா படுப்போம்.
கல்யாணி, பத்து நிமிஷமா கேட்டிருக்க, பதிலே பேசாம படுத்திருந்தா எப்படிமா? கல்யாணி, இந்த வீட்டுல என்னை திமிர் பிடிச்சவங்கிறாங்க, இரக்கம் இல்லாதவங்கிறாங்க, அது இதுன்னு ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க.
ம்.
ஆனா இதெல்லாம் நீ சொல்லித்தான் நான் நடக்கிறேங்கிறது இந்த வீட்டுல வேற யாருக்காவது தெரியுமா? இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்திலையும் நீ என்ன சொன்னையோ அப்படியே தான் நான் நடந்திருக்கேன். ஆனா நீ மட்டும் அவங்க முன்னாடி ரொம்ப நல்ல மாதிரி நடிச்சு தங்கமான மாமியாருங்கிற பேரை தட்டிட்டு போயிடுற. ஆனா நான் பெத்த பிள்ளைகளை எனக்கு பின்னாடி என்னை எவ்வளவு அசிங்கமா பேசுறாங்க தெரியுமா? இதெல்லாம் நினைச்சா அழுகையா வருது, படுத்த தூக்கம் வர மாட்டேங்குதுமா.
இப்ப நான் சொன்னதுனால உங்களுக்கு என்ன குறைஞ்சு போச்சுங்கிறீங்க?
ஐயே, அதெல்லாம் ஒண்ணும் குறையலம்மா. இது வரைக்கும் நீ என்ன சொன்னையோ அதை கேட்டு தான் நான் நடந்திருக்கேன்.
ம்,
இதனால வெளியில எனக்கு எவ்வளவோ பேர் கெட்டிருக்கு, அதை பத்தி நான் கவலைப்பட்டதும் இல்லை, ஏன்னு உங்கள்கிட்ட கேட்டதும் இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம மருமக வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு தகப்பன் நம்ம மகன் சண்முகம் தானான்னு டாக்டர் போய் கேட்டு வர சொன்னியே, அது மட்டும் ஏன்னு சொல்லுமா?
சும்மா புலம்பாதீங்க. விடிஞ்சு எழுந்தா அந்த ராங்கிக்காரி ராணி வெளியே துரத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஐடியா வரமாட்டேன். ஐயோ, எத்தனை தடவை சொன்னாலும் உங்களுக்கு எங்க புரிய மாட்டேங்குது? இது வரைக்கும் அந்த ரெண்டு மருமகளும் வாயிலா பூச்சிங்க. ஆனா இவ அப்படியா விவரமா பேசுறா, விவகாரமா இருக்கிறா. அதனாலதான் இவளை இங்க இருந்து எப்படி அனுப்புறதுன்னு மண்டை போட்டு உடச்சுக்கிட்டு இருக்கேன். சும்மா நொய்யி நொய்யி நொய்யின்னு வாங்க ஆளுக்கு போவோம். அங்க போனாதான் எனக்கு ஐடியா வரும்.
கல்யாணி, உள்ளதான் நீ, வெளியில நான் தானே முதல்ல போகணும்.
ஆ ஆ
ஏய், மணி பத்து பதினொன்னாவது, என்ன ஆள் என்னடா லைட்டு போட்டிருக்கீங்க? என்ன பண்றீங்க?
ஆ ஆ போங்க.
சவுண்ட் சரியா இருந்தா இதை போட்டுக்கிட்டுமா? ஏய், காது இல்லையாடா,
என்னங்க அது?
கதவையே மூடிட்டேன்.
என்ன சொல்லிக்கிட்டே இருக்க சிரிக்கிறீங்க? உடனே போய் அவங்களை கூட்டு வாங்க.
புருஷன் முன்னாடி சந்தோஷமா இருக்கும்போது என்ன நீ அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்கிற?
இப்போ நீங்க மேல போய் கலாட்டா பண்ணி அவங்கள வெளியே எடுத்துட்டு வர போறீங்களா இல்லையா?
அவங்க நிம்மதி கெடுக்கணும், அவ்வளவுதானே.
ஆமா, போங்க.
எப்ப நான் உன் பேச்ச தட்டியிருக்கேன்? ஈஸ்வரா,
என்ன பாத்துக்கிட்டே நிக்கிறீங்க?
சரி சரி சரி. ஏய் கதவு தோறா கவர், நீயா வர போறியா இல்ல நான் வந்து கதவை உடைக்கட்டுமா? நான் வந்து கதவை உடைக்கும் போது நீ தாறுமாறு இருந்துன்னு வையே, அப்புறம் உனக்கும் நல்லா இருக்காது எனக்கும் நல்லா இருக்காது. வாடா வழிய. ஏய்
என்னங்க இது? என்னங்க கத்தி கலாட்டா பண்ணாதீங்க. ஏதோ சின்ன சிறுசுங்க சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே.
விட்டுலாங்கிறியா?
புள்ளைக்கு நிக்கிறாங்க பின்னால.
ஓ இத பார், இன்னொரு தடவை அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தேன்னு வையே, கழுத்து நடிச்சு கொண்டு போடுவேன்.
ஐயோ, உங்களை கால்ல விழுந்து கேட்டுக்கிறேன்.
போடு போ.
ஐயோ அவங்க அவங்க நான் ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
டேய் வாடா. டேய் வாடா வழிய.
இப்படி பண்றாரே. ஐயோ
டேய் இங்க என்னடா வழி, போடா. போ.
ஏன்பா லோலோ லோன்னு கத்துறீங்க?
டேய் யார கேட்ட போய் கதவு சாத்தின?
எதிர்த்த வீட்டுக்காரன் பொண்டாட்டியோட ஒண்ணு நான் போய் கதவு சாத்தல, என் பொண்டாட்டியோட தான் நான் போய் கதவு சாத்தினேன்.
உன் பொண்டாட்டியா இருந்தாலும் சாஸ்திர சம்பிரதாயம் கிடையாதா?
இது பாருங்கப்பா.
இருங்க, அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன். மாமனாரே, ஏன் சும்மா வல்லு வல்லுன்னு கத்துறீங்க?
அப்போ நீ என்ன நாய்ங்கிறியா? டேய் உன் பொண்டாட்டி என்ன டாக்குன்ட்டாடா? இது நான் சும்மா இருக்க மாட்டேன். உன் பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன்.
நீங்க பார்க்க மாட்டீங்க, நான் எல்லாமே பார்த்துட்டேனே.
என்ன பாத்த நீ?
இங்க வாங்க. உங்க பொண்டாட்டி காலு கீழ இருந்ததை நான் பார்த்துட்டேனே. உங்களுக்கு வீரம் கம்மி, நீங்க வெறும் டம்மிங்கிறதையும் பார்த்துட்டேன். ஆக்ஷன் தான் இங்க, டைரக்ஷன் அங்கேங்கிறதையும் பார்த்துட்டேன்.
மருமகளை எல்லாத்தையும் பாட்டியா?
பார்த்துட்டேன் நிஜமா.
நிஜமா? ஐயோ உங்க மாமியாருக்கு தெரிஞ்ச என்னை கைமா பண்ணி போடுவா.
ம்
எப்படியாவது சமாளிக்கணும். வெளியில தெரிஞ்ச வெக்க கிடையாது.
சரி,
கொஞ்சம் சவுண்டு ஜாஸ்தியா விடுவேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ஓகே.
ஏ இந்த கதையில எங்கிட்ட வேணாம், வாங்கடே. காதுக்குள்ள பேசி கரைக்கலாம்னு பாக்குறியா? அந்த வேலையில நடக்காது. காவண்ணா கூவனா குப்புசாமி செட்டியாரா இல்ல கொக்கா?
குப்புசாமி செட்டியார்னா என்ன கொம்பா முளைச்சிருக்கு? ஏமாமா, அத்தை ஏன் இப்படி பண்றாங்க?
அதுதான் மருமகளை எனக்கும் புரியல. சந்தேகப்பட போறாங்க. நான் ஸ்டார்ட் பண்றேன். இந்த கால் விழுகிற வேலையில எங்கிட்ட வச்சுக்கிறேன்.
நான் எதுக்கு உங்க கால்ல விழணும்?
இப்பதானே சொன்ன நீ.
எனக்கு அந்த அவசியமே இல்லையே. கோர்ட் உத்தரவோட தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். மாமா, அத்தைக்கு மனநிலை சரியில்லைன்னு நினைக்கிறேன். இது வளர விட்டா ரொம்ப ஆபத்துல முடியும்.
அதேதான் மருமகளை நானும் நினைக்கிறேன்.
ம்
என்னடா அது? உங்க அப்பா அங்க என்னென்னமோ திட்டிக்கிட்டே ஒண்ணுமே காதுல விழ மாட்டேங்குது.
காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தையில திட்டுறாருன்னு நினைக்கிறேன்.
இருக்கு இருக்கும்.
பாக்கலாண்டே சும்மா அதுகளுக்காக.
ஏன்
இந்த பார், என்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்குது. உன் கோர்ட் உத்தரவு தூக்கி குப்பையில ஓடுவேன், உன்னை தூக்கி கூவத்துல ஓடுவேன்.
எப்படி?
கூவத்தை எட்டி பார்த்தாலே மூச்சு திணறேன். உள்ள தூக்கி போட என்ன யோசிச்சு பாரு. சரி ஐடியா கொடு.
அத்தையும் இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னா நான் சில அதிரடி நடவடிக்கை எடுப்பேன், கண்டுக்காம
நான் எப்பவும் உங்க கட்சியில சேர்ந்துட்டேன்.
பாக்கலையா? நாலு பேருக்கு முன்னாடி உன் மானத்தை வாங்கி மரியாதை கெடுக்கல. என் பேரு ராணி இல்ல.
பாக்கலாண்டி உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஐம்பது அலைய விடல. என் பேர் காவண்ணா கூவனா குப்புசாமி செட்டியார் இல்ல, எங்க அப்பிச்சி பேரு குப்பட செட்டியார் இல்ல.
யோ குப்புசாமி, உன்னதான் குப்புசாமி.
யாரு? டேய், பெத்த தகப்பன யோ குப்புசாமின்னு பேர் சொல்லியா கூப்பிடுற?
ஏன்டா குப்புசாமி கூட கூப்பிடும். என்ன, நாங்க வீட்டை விட்டு வெளியில போறோம்.
என்னது, வீட்டை விட்டு வெளியே போறீங்களா? எதுக்குப்பா?
பின்ன என்னம்மா, என் பொண்டாட்டி வயித்துல வளர்ற குழந்தை இந்த தாடிக்கார பழைய சந்தேகப்பட்டுட்டான். அப்புறம் எதுக்கு இந்த வீட்டுல இருக்கணும்?
சரி, வீட்டை விட்டு வெளியே போறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்குடா நான் சம்பாரிச்ச பொட்டி பொடிக்க எடுத்துட்டு போறீங்க? போங்கடா, எல்லாரும் உள்ள வைமா. ஏன்டா இன்னுமா போகல? போங்கடா வெளியே.
என்னங்க இது? அவங்க தான் விவரம் இல்லாம ஏதோ பேசுறாங்கன்னா நீங்களும் எங்க அவங்கள வெளியே போக சொல்றீங்க?
சும்மா இருடி, மாத்தி கட்டிக்க துணி இல்லாம தெரு தெருவா அலைஞ்சாத்தான் இவங்களுக்கு எல்லாம் புத்தி வர. ஏ போங்கடா.
என்னங்க இது? அவங்க வெளியே போயிட்டாங்கன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாம போயிரும்.
பிச்சை எடுத்து சாப்பிட சொல்லு. நாலு வீடு சாப்பாடு, எல்லா வைட்டமினும் இருக்கும்.
எடுக்கத்தாங்க போறோம். பட்ட பகல்ல மவுண்ட் ரோட்ல குப்புசாமி செட்டியார் குடும்பம் பிச்சை எடுக்குது அப்படின்னு பேனர் எழுதி வச்சு அதுக்கு அடியில உட்கார்ந்து பிச்சை எடுப்போம்.
தாராளமா எடுங்கடா. நானே மொத மொத வந்து காசை போட்டு ஆரம்பிச்சு வைக்கிறேன்.
என்னங்க இது? நீங்களே எப்படி சொன்னா எப்படி?
அட, உன் பிள்ளைய அருமையான தொழிலை தான் தேர்ந்தெடுத்திருக்கானுங்க. பிச்சை எடுக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, வருமானம் வேற எக்கச்சக்கமா வர, இன்கம் டாக்ஸ் கூட கட்ட வேண்டியதில்ல. டேய், புத்திசாலித்தனமா பிச்சை எடுத்து செலவு போக மீதியே என் பேருக்கு டிராப்ட் எடுத்து அனுப்பிச்சு வைங்க.
என்னது டிராப்டா? டிராப்ட் எல்லாம் வராது, போலீஸ் அரசு வாரண்ட் தான் வரும். சொல்லிட்டேன்.
ஏய்,
போடா பைத்தியக்காரா, எனக்கு எதுக்குடா அரெஸ்ட் வாரண்ட் வருது?
எங்களுடைய சாவுக்கு நீதான் காரணம்னு சுத்தமா எழுதி வச்சுட்டு நாங்க மொத்தமா செத்து போவோம்.
ஐயோ,
நீங்க என்னடா முடிவு பண்றது? உங்களுக்கு முன்னாடி நான் முடிவு பண்றேன்டா.
என்னங்க?
நாம எவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கிறோம், பிள்ளைங்க கூட பார்க்காம எவ்வளவு திமிரா போயிட்டு இருக்கான் பாரு.
டேய், அவர்தான் ஏதோ புரியாம பேசிட்டு போறாரா, நீங்களும் ஏடா வயித்துல நெருப்பள்ளி கொட்டுறீங்க? கடவுளே, இந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு நிலைமை வரணும். என்னங்க, என் பிள்ளைகளை கொல்லாதீங்க, அவங்கள ஒண்ணும் செஞ்சிடாதீங்க.
ஓஹோ, துப்பாக்கி எடுத்துட்டு வந்துட்டியா? சுடியா, உனக்கு பிள்ளையா பிறந்திருக்கு எங்க சுடு.
யோ லேடிஸ் ஃபர்ஸ்ட், முதல்ல என்ன சுடியா? இத பாருங்க, எனக்கு அப்புறம் நீங்க செத்தா போதும், நான் பூவும் பொட்டாடியே போறேன்.
புருஷனை விட பூ மொட்டு மாடி முக்கியம். மொத்தமா சுடியா.
இது எல்லாத்துக்கும் காரணம் நானும் என் வயித்துல வளர புள்ளையும் தானே. முதல்ல என்ன சுடியா?
ஐயோ, அவளை ஒண்ணும் செஞ்சிடாதீங்க.
என்ன என்ன கேன பையன் நினைச்சிட்டியா? இவங்களை சுட்டானா என்னை தானே உள்ள வைப்பாங்க. என் சாவுக்கு காரணம் இவங்க நாலு பேர் இருந்தான்னு நான் லெட்டர் எழுதி வச்சிட்டேன். இப்ப என்னை சுட்டுக்குவேன், நாலு வருஷம் போலீஸ் பிடிச்சிட்டு போயிரு. எப்படி ஐடியா?
ஐயோ வேண்டாங்க, நான் சொல்றதை கேளுங்க. வேண்டாங்க வேண்டாங்க, நான் சொல்றதை கேளுங்க.
நீ ஏன் டென்ஷன் ஆயிர? ஓ, நான் செத்துட்டேன்னா உன் தாலி பிரச்சனை ஆயிருமோ? சரி, சாகல.
துப்பாக்கி கீழே போடுங்க.
அடி, இது வெத்து துவாக்கி தொடச்சு ஒரு வருஷமா.
ஹலோ மிஸ்டர் குப்புசாமி செட்டியார், இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் எங்க கிட்ட வேண்டாம். நாங்க ஜெயிலுக்கும் போக மாட்டோம், தெருவுக்கும் போக மாட்டோம். நேரா கோர்ட்டுக்கு போறோம், உன் மேல கேச போடுறோம், சொத்தா பிரிச்சுக்கிறோம்.
கோட்டை நடி கோட்டை, நீ கோட்டைக்கே போனாலும் சரி என்கிட்ட சல்லிக்கா.